ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கருஞ்சீரகத்தோட பயன்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க, கருஞ்சீரகத்தோட நன்மைகளும் தீமைகளும் பார்க்க போகிறோம்.
இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, கருஞ்சீரகம் 100 கிராம், ஓமம் 50 கிராம், வெந்தயம் 100 கிராம் எடுத்து மூணையும் வந்து பேனில் வந்து நல்ல ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ அது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
வாங்கும்போது ஒரு நெல்லிக்காய் விதை அளவுக்கு எடுத்து இதை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா, நைட்டு நம்ம தூங்கும்போது ஒரு நெல்லிக்காய் விதை அளவுக்கு எடுத்து அதை வந்து நம்ம தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் ஓகே, இல்லை நம்ம அப்படியே வாயில் போட்டு அப்படியே இது பண்ணிடலாம்.
இதை வந்து நம்ம தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் ஓகே, இல்லை நம்ம அப்படியே வாயில் போட்டு அப்படியே இது பண்ணிடலாம். ஏன்னா அது கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஏன்னா அது கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அப்புறம் ஹை டயபெட்டிக் உள்ளவங்க வந்து அதை சாப்பிடும்போது நார்மல் லெவலுக்கு வந்துடுது. அப்புறம் ஹை டயபெட்டிக் உள்ளவங்க வந்து அதை சாப்பிடும்போது நார்மல் லெவலுக்கு வந்துடுது. ஹேர் ஃபால் உள்ளவங்க சாப்பிடும்போது ஹேர் ஃபால்லாம் ஸ்டாப் ஆயிடுது. ஸோ இது வந்து சாவை தவிர மற்ற எல்லா விதமான நோய்களுக்கும் வந்து ஸோ இது வந்து சாவை தவிர மற்ற எல்லா விதமான நோய்களுக்கும் வந்து இந்த கருஞ்சீரகம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த கருஞ்சீரகம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Thank you friend. சைட் எஃபெக்ட்ஸ் வந்து நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். கருஞ்சீரகத்தில் நிறைய நன்மைகள் இருந்தாலும் 2-3% வந்து அதுலேயும் தீமைகள் இருக்குது.
Thank you friend.
அது என்னன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கருஞ்சீரகத்தை வந்து கன்சீவாக இருக்கவங்க வந்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டாங்கன்னா வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு கூட ஆபத்து ஏற்படும். அப்புறம் வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் வந்து கருஞ்சீரகத்தை வந்து சாப்பிடக்கூடாது. கன்சீவ் ஆகணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் வந்து கருஞ்சீரகத்தை வந்து சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து லோ ப்ரெஷர் இருக்கவங்களும் வந்து கருஞ்சீரகத்தை சாப்பிடக்கூடாது. ஏன்னா கருஞ்சீரகத்துக்கு வந்து உயர் ரத்த அழுத்தத்தை வந்து சடனாக குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்போ லோ ப்ரெஷராக இருக்கவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்ப வந்து லோவாயிட்டு நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறக்கூடிய நிலைமை ஏற்படும். லோ சுகர் இருக்கவங்களும் வந்து கருஞ்சீரகத்தை வந்து எடுக்கக்கூடாது. இது சர்க்கரையோட அளவை வந்து ரொம்ப குறைச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.